நல்லா பெருசாக ரவுண்டாக வரும். நாம் வந்து வெயில் வைக்காம வீட்லேயே வச்சோமா பாருங்கள், ஒன்று ரவுண்டாக வந்துச்சு, ஒன்று ரவுண்டாக வரல. இதா இந்த மாதிரி தான் வருது. உடனே இதை பார்த்தோன்னே குட்டி பையன் பார்த்தீங்களா வந்துருச்சா? ஸோ நிறைய போட்டுடலாம். அடியில் இது எப்பயுமே பானிபூரி அப்பளம் போட்டோமா அடியில் என்ன பண்ணுதுன்னா இது ஆயிடுது. போட்டாச்சு, போட்டுடலாம். பாருங்கள், நிறைய போடுறோம். இது நம்ம வந்து நல்லா ப்ரஷ் பண்ணோம். ப்ரஷ் பண்ணால் தான் அது வந்து எந்திரிக்கும். பார்த்தீங்களா, எந்திரிச்சிச்சு பாருங்க. எத்தனை பெருசு குண்டு குண்டா. அது இது உடனே எடுத்துடணும், இல்லைன்னா வந்து உடனே வந்து கருத்து போயிடுது. பார்த்தீங்களா பானிபூரி எப்படி இருக்கு? போட்டாச்சு, எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்க சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. நம்ம அடுத்தது இந்த இது காயறதுக்குள்ள அடுத்ததும் போட்டுடலாம். அடுத்தது பானிபூரி தான் போடுறோம். அடுத்தது வேறு போடலாம். கலர் கலர் நிறைய இருக்குது. அது பானிபூரி முடிச்சுட்டு அடுத்தது போயிடலாம். இங்கே பாருங்கள், இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ஒவ்வொன்றா போடலாம். நாம் அது நல்லா ப்ரஷ் பண்ணோம், அப்போ தான் அது வந்து எந்திரிக்கும். நம்ம போட்டது வந்து இந்த குண்டால போட்டுடலாம். பார்த்தீங்களா பால் மாதிரி எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? இது உடனே எடுத்து உடனே நம்ம சாமி ஃபஸ்ட்டு பானிபூரி தான் போடுறேன். உடனே நம்ம இதில் போட்டுடலாம். இல்லைன்னா கொஞ்சம் பாருங்கள், இப்பயே பாருங்கள் கொஞ்சம் கருப்பாக இருக்கா, கருப்பாயிடும். ஏன் சாமி கதவு சத்துற? நப்பி போட்டாச்சு. நப்பி எண்ணெய் காயறதுக்கு நப்பி இப்போ வந்து நம்ம சவ்வரிசி அப்பளம் போடலாம். இது வந்து எண்ணெய் நல்லா காஞ்சாதான் இது நல்லா பெருசாகும், இல்லைன்னா பெருசாகாது. இது எனக்கும் பிடிக்கும், என் குட்டி பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை போடலாம் வாங்க. போட்டாச்சு. பாருங்க நல்லா பெருசாக வருதா? நல்லா பெருசாக வரணும். அதுக்குள்ள பானிபூரி எடுத்து இங்கே போட்டுட்டு இது உடனே போட்டுல இதுவும் கருப்பாகும். எடுத்து போட்டுறலாம்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த கலர் இருக்குது, இந்த கலர் பானிபூரி போடலாம். சி இந்த கலர் அப்பளம் போடலாம். வெயிட் பண்ணுங்க, நம்ம எல்லாம் ஒட்டுக்கா போடலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கனால நம்ம கொஞ்சம் லேட்டாக போட்டோமோ தீஞ்சிரும்ல எடுக்கிறதுக்குள்ளே. எல்லாம் ஒட்டுக்கா போட்டாங்க பார்த்தீங்களா? அது எடுக்கிறதுக்குள்ளே கருப்பாக போயிடும். நம்ம அதுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து போகிறதுக்குள்ளே வந்துருச்சு. அதுக்குள்ளே எடுத்தாச்சு. என் பையன் நாலு நாளாக கேட்டாங்க. நாலு நாளாக வீட்டில் வேலைனால நம்ம எதுவுமே செய்யலை. இதோ ஒவ்வொன்றா பொரிச்சிட்டு வருவோம். இப்பயே இங்கே பாருங்கள், இந்த குண்டால பாருங்கள், முக்கால்வாசி குண்டா இந்த போஸ் ஃபுல்லாக கொஞ்சம் ஓரளவு நொம்பிடுச்சு. அடுத்தது இங்கே பாருங்கள், அடுத்தது இதை கொஞ்சம் போட்டுடலாம். இந்த போட்டுட்டு பானிபூரி நிறுத்திடலாம். பானிபூரி வேணும்னா நாளைக்கு நாலு நாளைக்கு போட்டுடலாம். இது அதே நிறைய போட்டாச்சு, போதும். இங்கே பாருங்கள் கைஸ், தான் இதை போடலாம். இங்கே பார்த்தீங்களா, உடனே எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து அந்த ஒயிட் பேட் மாதிரி இருக்கிற பால் டென்னிஸ் அதெல்லாம் பிளாக் ஆயிரும். எடுத்தாச்சு, எடுத்து போட்டோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து நெக்ஸ்ட்டு என்ன போட போகிறோம்னா ஒயிட் கலர் வடகம். இடம் பத்துமான்னு தெரியல, நம்ம பாட்டுக்கு போட்டுகிட்டே இருக்கிறோம். பாருங்க, இதை போட்டாச்சு. பிளேஸ் பத்தில்.